ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது வரிசையில் rahul gandhiயை உட்கார வச்சு வேணும்னே பாஜக அரசு rahul gandhiயையும் காங்கிரஸையும் வந்து அவமானப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் தரப்பும், இன்னொரு புறம் எல்லாம் விதிப்படி தான் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம், இவங்கெல்லாம் கடந்த காலத்தில் குடியரசு தின விழாவில் கலந்துக்கிட்டதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பாஜக ஒரு பதிலடியும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் லோக்சபா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi மற்றும் காங்கிரஸ் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே இவங்களுக்கு வந்து மூணாவது வரிசையில் வந்து இடம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து மரபுகளை மீறி பாஜக அரசு வந்து செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் தரப்பு வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. இது சம்பந்தமாக காங்கிரஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 2014வது வருஷத்தில் அத்வானி உள்ளிட்டோருக்கு முதல் வரிசையில் வந்து நாங்கள் வந்து இடம் ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபோட்டோவை இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதேமாதிரி காங்கிரஸ் பொதுச் செயலாளரான ரன்தீப் சிங் சுர்ஜேவாலா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எதிர்கட்சி தலைவரை வந்து இந்த மாதிரி நடத்துறது கண்ணியம், மரபு மற்றும் விதிகளுக்கு பொருந்தும் வகையில் வந்து இருக்கா, தாழ்வு மனப்பான்மையில் இருக்கக்கூடிய பாஜக அரசு விரக்தியை வந்து காட்டும் வகையில் தான் இது வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. மத்திய அரசு இது சம்பந்தமாக எந்த விதமான அதிகாரப்பூர்வ விளக்கமும் வந்து கொடுக்கல. பட் விதிகள் அடிப்படையில் நம்ம வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து ஜனாதிபதி வருவார், அதுக்கப்புறம் துணை ஜனாதிபதி, அதுக்கப்புறம் பிரதமர், ஆளுநர்கள், முன்னாள் ஜனாதிபதி, துணை பிரதமர், தலைமை நீதிபதி, லோக்சபா சபாநாயகர், கேபினெட் அமைச்சர்கள், முதல்வர்கள், முன்னாள் பிரதமர்கள், இவங்களுக்கு அடுத்த இடத்துல தான் எதிர்கட்சி தலைவர் வந்து வருவார். தேவையில்லாமல் இந்த விஷயத்தை வந்து காங்கிரஸ் வந்து அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக தரப்புலேருந்து தலைவர்கள்லாம் வந்து ரிப்ளை கொடுத்துட்ருக்காங்க. பாஜக செய்தி தொடர்பாளரான பிரதீப் பந்தாரி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மூணாவது இருக்கையில் உட்காந்துருக்கிறத பற்றி rahul gandhi வந்து கவலைப்படலை. அந்த கடமை பாதையில் பிரம்மோஸ் ஏவுகணை வந்து அணிவகுத்து வந்த அந்த ஒரு சமயத்தில், நாடே கொண்டாடிட்டு இருந்த அந்த சமயத்தில் rahul gandhi அவருடைய செல்ஃபோனை பார்த்துட்டு இருந்தார். இது வந்து வெளிச்சத்துக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இதை வந்து திசை திருப்புறதுக்கு தான் இப்போ வந்து காங்கிரஸ் வந்து முயல்றாங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக தரப்புலேருந்து ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாஜகவை சேர்ந்த அமித் மாளவியா வந்து அவங்களுடைய எக்ஸ்தலத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசியலமைப்பை காப்பாற்றுறவங்க அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய rahul gandhi, கார்கேலாம் வந்து கடந்த காலங்களில் குடியரசு தின விழாவில் வந்து கலந்துக்காமலும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. நன்றி.